ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கர்ம வினையும் பாவமும் தீரணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த உலகத்தில் பிறப்பெடுக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினமும் முன் ஜென்மத்தில் ஏதாவது ஒரு பாவத்தை வந்து செய்திருக்கும். அந்த பாவத்தின் விளைவால் தான் ஏற்பட்ட கர்ம வினைகளை வந்து நாம் அனுபவிப்பதற்காகத்தான் இந்த ஜென்மத்தில் பிறவி எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான கஷ்டங்களுக்கு காரணம் நம்மளுடைய கர்ம வினைகளும் நாம செய்த பாவம் என்று தான் சொல்லணும். இன்றைய காலத்தில் யாரும் பாவம் செய்யாமல் வாழ்வது கிடையாது. தெரிந்தோ தெரியாமலோ பலவிதமான பாவங்களை வந்து செய்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த பாவத்தினால் வந்து இந்த விளைவால் வந்து நாம் கர்ம வினைகள் வந்து அதிகரிக்கிறது. அந்த கர்ம வினைகளால் தான் நாம் மறு ஜென்மம் ஒன்று வந்து எடுத்து அதில் வந்து படாத பாடுபடுவோம். இவை மட்டுமல்லாமல் இந்த ஜென்மத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நன்மைகள் எதையுமே பெற முடியாமலும் கஷ்டப்படுகிறோம். அப்படிப்பட்ட அந்த கர்ம வினைகளையும் பாவத்தையும் வந்து தீர்ப்பதற்கு வந்து செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. பலரும் இறை வழிபாட்டில் வந்து ஈடுபடும் பொழுதும் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தையும் நீங்கணும்னு சொல்லி தான் வழிபாடு செய்வார்கள். வழிபாடு செய்வதால் மட்டுமே பாவங்கள் என்பது நீங்காது. ஒரு தராசில் ஒரு பக்கம் பாவங்களை வைத்துவிட்டு மறுபக்கத்தில் எதையுமே வைக்காமல் இருந்தால் பாவமே அதிகமாக இருக்கும் இல்லையா? அதனால் தான் பாவத்தை வந்து நீக்குவதற்கு நம்மால் இயன்ற தான தர்மங்களை செய்யணுமாம். அதிலும் குறிப்பாக அன்னதானம் செய்வது என்பது மிகவும் சிறப்பாம். அன்னதானம் செய்வதில் கூட வந்து சில சூட்சமங்கள் வந்து இருக்கிறது. நன்றாக 3 வேளையும் வந்து உணவு கிடைக்கும் அவர்களுக்கு வந்து அன்னதானம் செய்வது விட ஒருவேளை சாப்பாட்டிற்கு கூட வழி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து அன்னதானம் செய்தால் அதன் பலன் வந்து அதிகமாக தான் இருக்கும். அதே போல தான் எந்த நாளில் செய்கிறோம், எதை வந்து தானமாக தருகிறோம் என்பதை பொறுத்து தான் தான தர்மத்தின் பலனும் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. அதில் மாதந்தோறும் வந்து வரக்கூடிய இந்த 3 நாட்களை மறவாமல் நீங்கள் வந்து இயன்ற அளவு வந்து இந்த அன்னதானத்தை வறுமையில வாடும் ஒரே ஒரு நபருக்காவது அன்னதானம் செய்வதன் மூலம் கண்டிப்பான முறையில் உங்களுடைய கர்ம வினைகளும் பாவங்களும் தீரும் என்று சொல்லப்படுகிறது. அந்த நாட்கள் தான் அமாவாசை, வளர்பிறை நவமி, மற்றது வந்து வளர்பிறை அஷ்டமி. இந்த 3 நாட்கள்லையும் வந்து மதிய நேரத்தில் வறுமையால் கஷ்டப்படுபவரை வந்து வீட்டிற்கு நீங்கள் அழைத்து வந்து தலை வாழை இலையெல்லாம் போட்டு கூட நீங்கள் பொரியல், அப்பளம், வடை, பாயாசம், ஊறுகாய், சாதம், சாம்பார், ரசம், காரை குழம்பு, மோர் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து முழுமையாக நீங்கள் வச்சு நீங்கள் பரிமாறணும். எந்த ஒரு பொருளை நாம் பிறருக்கு வந்து தந்தாலும் போதும் என்று கூறாமல் வாங்கி கொண்டே இருக்கும் உலகம்தான் இது. ஆனால் சாப்பாட்டை மட்டும்தான் போதும், வயிறு நிறைந்து விட்டது என்று கூறுவார்கள். அதிலும் ஏதாவது ஒரு கலவையை வந்து சாதத்தை வந்து நாம் பொட்டணமாக கட்டி கொடுக்காமல் வீட்டிலேயே வந்து அழைத்து வந்து நீங்கள் தலைவாழையிலையெல்லாம் போட்டு அதனை வந்து விதவிதமான காய்கறிகளை எல்லாம் குழம்புகளை எல்லாம் நீங்கள் வைத்து பரிமாறினீங்கன்னு சொன்னால் அவர்களின் வயிறு நிறைவது மட்டும் இல்லை, அவங்களுடைய மனசும் நிறைஞ்சு நம்மளுடைய தான தர்மத்தின் ஒரு பலனும் நமக்கு வந்து கிடைக்கும். முழு மனதோடு ஆத்மார்த்தமாக வந்து ஒருவருடைய கஷ்டத்தில் வந்து பங்கெடுத்து அவருடைய கஷ்டத்தை வந்து நீக்குவதற்கு நம்மளால் இயன்ற ஒரு உதவிகளையும் வந்து செய்யும் பொழுது தான் நம்மளுடைய கர்ம வினைகள் மற்றும் பாவங்களின் கணக்குகள் வந்து தீர ஆரம்பிக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.